மனிதனின் குடல் பகுதியில் வாழும் பல்லாயிரக்கணக்கான பாக்டீரியாக்கள் குடல் நுண்ணுயிரி எனப்படுகிறது. மனிதரின் உடல் நலன் காப்பதில் இந்த நுண்ணுயிரிகளின் பங்கு என்ன? இதன் நன்மை தீமை என்ன என்பது குறித்து இங்கு காணலாம். மனிதனின் சிறு குடல் மற்றும் பெருகுடல் பகுதிகளில் வாழும் bacteria, வைரஸ்கள், பூஞ்சைகள் மற்றும் ஒட்டுண்ணிகளை குடல் நுண்ணுயிரிகள் என கூறுகிறோம். அவை செரிமானம் முதல் நோய் எதிர்ப்பாற்றல் வரை உடலில் பல வேலைகளில் ஈடுபடுகிறது. குடலில் உள்ள நுண்ணுயிரிகள் நாம் உண்ணும் உணவுகளிலிருந்து கார்போஹைட்ரேட் மற்றும் நார்ச்சத்துக்களை உடைத்து ஊட்டச்சத்துக்களாக மாற்ற உதவுகிறது. மேலும் சீரான செரிமான செயல்பாட்டை உறுதி செய்கிறது. கொழுப்பு அமிலங்கள் நோய் எதிர்ப்பு மண்டலத்தின் செயல்பாட்டை தூண்டி நோய் தொற்றுகள் ஏற்படாமல் தடுக்க உதவுகிறது. மேலும் இது இதய நோய், அழற்சி குடல் நோய் போன்ற பாதிப்புகள் ஏற்படாமல் தடுக்கவும் உதவுகிறது. குடல் நுண்ணுயிரிகள் மூளை சார்ந்த செயல்பாடுகளில் முக்கிய பங்கு வகிக்கிறது. நமது மனநிலையில் மாற்றங்களை ஏற்படுத்தக்கூடிய ஆற்றல் இந்த குடல் நுண்ணுயிரிகளுக்கு உண்டு. இந்த குடல் நுண்ணுயிரிகள் மன அழுத்தம் மற்றும் பதட்ட நிலையை தடுக்கவும் உதவுகிறது என ஆய்வுகளில் தெரியவந்துள்ளது. குடல் நுண்ணுயிரிகளில் ஏற்படும் ஏற்றத்தாழ்வு காரணமாக உடல் ஆரோக்கியம் பாதிக்கப்படும் வாய்ப்புகளும் உள்ளது. நாம் பயன்படுத்தும் ஆன்டிபயாட்டிகள் ஒருவித ரசாயனத்தை வெளிவிடுகின்றன. இதனால் ஆஸ்துமா போன்ற நோய்கள், சுவாச பிரச்சினைகள் ஏற்படலாம். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், செயற்கை செறிவூட்டப்பட்ட சர்க்கரைகள், சிவப்பு இறைச்சிகளில் அதிக அளவு பாதிப்புகளை ஏற்படுத்தும் குடல் நுண்ணுயிரிகள் உள்ளன. அவற்றை உண்ணும் போது குடலில் உள்ள நன்மை பயக்கும் நுண்ணுயிரிகள் கூட பாதிப்புகளை ஏற்படுத்தும் நுண்ணுயிரிகளாக மாறும் வாய்ப்புகள் உள்ளது. சுற்றுச்சூழல் மாசுபாடுகள், காற்று மாசுபாடுகள், பூச்சிக்கொல்லிகள், மேலும் சில ரசாயனங்கள் குடல் நுண்ணுயிரிகளில் எதிர்மறையான தாக்கத்தை ஏற்படுத்தும் வாய்ப்புகள் உள்ளன. எனவே உணவுக்கு பயன்படுத்தும் காய்கறிகளின் தூய்மையை உறுதி செய்யுங்கள். குடல் நுண்ணுயிரிகளை பாதுகாக்க ஆரோக்கியமான வாழ்க்கை முறைகளை கடைபிடிக்க வேண்டும். பதப்படுத்தப்பட்ட உணவுகள், செறிவூட்டப்பட்ட சர்க்கரை நிறைந்த உணவுகளை தவிர்த்து ஆரோக்கியமான உணவு பழக்கவழக்கங்களை கடைபிடிக்கலாம்.